லைனப் பார்த்தீங்கன்னா மூணு படங்க. எழுபத்தஞ்சு வயசில் மூணு படம் லைன் அப்பில் வச்சுருக்காரு. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரிக்குது. இந்த படத்துக்கு கமல் தயாரிப்பாளர் கிடையாது. பட் கூலி மேலே அவ்வளோ விமர்சனம் இருந்தால் கூட ரஜினி பரவாயில்ல கதை சொல்லட்டும் பார்ப்போம் அப்படியே கூலி மாதிரியே ஒரு கதையை சொல்கிறாரு. அங்கே தான் டிஸ்டர்ப் ஆச்சு ரஜினி சாருக்கு. ஆனால் எழுநூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் தயாரிக்கக்கூடிய ஒரு படம் இது. சாதாரணமான பட்ஜெட் கிடையாது இது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தலைவர் ஒன் செவன்டி த்ரீ ஷூட் ஆரம்பிக்குமா என்னன்னு எதிர்பார்த்து இருந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தல தலைவர் one seventy four promo shoot ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாயிருக்கு சார்.
எஸ்,
எந்த அளவுக்கு உண்மை?
ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை லைனப் பார்த்தீங்கன்னா மூணு படங்க. எழுபத்தஞ்சு வயசில் மூணு படம் லைன் அப்பில் வச்சுருக்காரு. ஜெயிலர் டூ அதுக்கிட்ட முடிச்சாச்சு. ஒன் செவன்ட்டி த்ரீ சிபி சக்கரவர்த்தியோட படம், கமல் தயாரிப்பில் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் one seventy four. So Nelson இயக்கத்தில். ஸோ உலக திரையுலகமே வியந்து பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு காம்பினேஷன். நாற்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு அந்த ஃப்ரேமில் ரஜினியும் கமலும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் இப்படி கற்பனை பண்ணி பார்த்தாலே தாறுமாறாக இருக்குங்க. இது சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்களுக்கும் உலகநாயகன் கமலஹாசன் அவருடைய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த அரிய ஒரு வாய்ப்பு நெல்சனுக்கு கிடைச்சது வந்து அவர் வந்து எனக்கு கனவுலகத்தில் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறார். இதோட இன்னொரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரிக்குது. இந்த படத்துக்கு கமல் தயாரிப்பாளர் கிடையாது. கமலும் ரஜினியும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம். ரெட் ஜெயினுடைய நிறுவனம் தயாரிக்குது. உதயநிதி சார் வந்து இதை பண்ணலை. அவருடைய சன்னு இன்பநிதி தான் இந்த படத்தில் தயாரிப்பாளராக வர்றார். அவருடைய தயாரிப்பில் ஸோ இந்த இளம் வயதில் ஒரு எழுநூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் தயாரிக்கக்கூடிய ஒரு படம். அவருடைய தயாரிப்பில் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம். நெல்சன் இயக்கத்தில், அனிருத் மியூசிக்கில் மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் சேர்ந்துருக்கிற ஒரு படம் இது. ஸோ இது வந்து எப்படின்னா, இது திடீர்னு வந்து சூப்பர் ஸ்டார் சொன்ன ஒரு ஒரு ஐடியா தான் இது. ஜெயில் டூ முடிச்சாச்சு, டப்பிங் பண்ண போகிறாங்க. அடுத்த மாதத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடியுது. ஜூன் பன்னெண்டு ரிலீஸ். ஒன் செவன்ட்டி த்ரீக்குள்ளே தான் மெயினாக போயிட்டே இருந்தாங்க. கமலஹாசனுக்கு நம்ம பண்ணணும் பண்ணணும் பண்ணணும், அதை உடனடியாக பிளான் பண்ணணும், லேட் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இந்த மாதம் ஸ்டூ ஷூட்டிங் ஆரம்பிக்க வேண்டிய படங்க அது ஒன் செவன்ட்டி த்ரீ படம். டைட்டில் எது வைக்கலாம்னு ஆலோசனை பண்ணிட்டே இருக்காங்க. பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி சிங்கிள் டைட்டில் ரஜினி சார் அந்த டைட்டில் கேட்டால் மிரளணும் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம். ஸோ இது கமல் தயாரிப்பில், இது கமலஹாசன் நடிக்கல அந்த படம், ரஜினி சார் மட்டும் பண்ணுறாங்க. அந்த படம் தான் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம். ஒன் செவன்ட்டி த்ரீக்கே இன்னும் வந்து தலைப்பு கொடுக்கல. எப்போ ஆரம்பிக்க போகிறோன்னா அது ஏப்ரல் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் சொல்லி இப்போது ஃபைனல் டிஸ்கஷனில் கதையில் சின்ன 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 கரெக்ஷனில் ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் வந்து ப்ரோமோ ஷூட்டில் இறங்கிட்டாங்க. இது வந்து எல்லாம் வியந்து பார்க்குறாங்க.
அந்த படம் கமல் தயாரிப்புனா எப்படி அப்படிங்கும் போது தான் அங்கே தான் ஒரு டீட்டெயிலை போஸ்ட் பண்ணாங்க. இது ரெட் ஜெயண்ட் மட்டும்தான் தயாரிக்குது, கமல் ஹீரோ மட்டும்தான், ரஜினியும் ஹீரோ கமலும் ஹீரோ, அவ்வளோதான். கேரக்டர் என்ன போகுதுங்கிற ரெண்டாவது விஷயம், அது வந்து பின்னாடி தெரிய வரும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தகவல் பேசுவோம். இப்போது இதற்கு வேண்டிய வேலையில் இதுக்கும் மிகப்பெரிய தலைப்பு என்ன வைக்கிறது, பயங்கர கேட்சிங்காக இருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடியை பிச்சுட்டு இருக்கார் நெல்சன். ரஜினி சார் சொல்லிட்டாரா, சார் உங்கள்கிட்டே தலைப்பு இருந்தால் தயவுசெய்து சொல்லிருங்க, ஏன்னா நிறைய தலைப்பு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ படையப்பா நீங்கள் சொன்ன டைட்டிலு, அருணாச்சலம் நீங்கள் சொன்னது, சந்திரமுகி நீங்கள் தான் சொன்னீங்க, ஜெயிலரும் நீங்கள் தான் சொன்னீங்க, இதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துரு சார்னு ரஜினி சார் நெல்சன் சொன்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ ரஜினியும் கமலும் சேர்ந்து தலைப்பு பண்ணவர்கள் ஐடியா பண்ணாங்க. ஏன்னா ரெண்டு ஹீரோ இல்லையா, ரெண்டு பேருக்கும் இந்த ஆப்டான ஒரு டைட்டில் சிக்கணும், அது ஒரு பக்கம் வேலை இருக்குது. இப்போது ப்ரொமோ வந்து இதை பண்ணுறதுக்கான வேலையில் இறங்கிட்டார் நெல்சன். கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக ரெண்டு செட்டு போடப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இங்கே ஒரு ஃப்ளோர்னாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த வரைக்குமே ஒரு மூணு ஒரு நானூறு முந்நூறு அடி வந்து ஐநூறு அடிக்கு மேலே இருக்கும் ஒரு ஃப்ளோர். அந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே ரெண்டு செட்டு போடப்படுறதா ஒரு தகவல் இப்போ நமக்கு வந்திருக்கு. ஒன்று பெரிய ஹோட்டல் செட்டப் ஒன்று போடுறாங்க, இன்னொன்று மெக்கானிக் செட்டு ஒரு செட்டு ஒன்று போடுறாங்க. ரெண்டுமே வந்து யார் யார் இதில் பண்ண போகிறாங்க, ஹோட்டல் என்ன மேட்ரு, செட்டு மெக்கானிக் செட்டு என்ன மேட்ரு, அப்போ என்ன கேரக்டர்ஸ்குள்ளே வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போது எதிர்பார்க்கப்பட்டு என்னவா இருக்குன்னு பேசும் பொருள் ஆகிடுச்சு இப்போ சோசியல் மீடியாவில். ஆனால் சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. இந்த ப்ரோமோ எடுக்கிறது ஒரு ஷார்ட் ஃபிலிம் டியூரேஷனில் வருது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நிமிடங்களுக்குள்ளே வர்றது மாதிரியான ஒரு தகவல் பேசப்படுது. பட் இதில் அனிருத்தோட நெல்சன் வந்து ஒரு சின்ன டிஸ்கஷனில் போயிருக்காரு. இந்த மாதிரி எடுக்க போகிற அணி என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், ஏன்னா மியூசிக் என்ன மாதிரி பிஜிஎம் கொடுக்கலாம், ஆர்ஆர் கொடுக்கலாம்னு சொல்லி அவரு அந்த ஸ்கிரிப்டை கேட்டுட்டு அவரு ஒரு மியூசிக்கில் போகிற மாதிரி தகவல் வருது. ஏன்னா இந்த இடத்துல இப்படி இப்படி நீ கொண்டு போவோம். ஏன்னா அவருக்கும் நெல்சனுக்கும் அன்றைக்குமே நல்ல ஒரு காம்பினேஷன் இருக்குது. ஒரு ப்ரொமோ ட்ரெய்லர் விட்டாலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய பிளாக் காமெடியோட தான் அது ஓப்பனே பண்ணுறாங்க, அது அன்னையிலேருந்து ரெகுலர் பண்ணுறாங்க அதை. ஸோ அப்போ இதை சொல்லும் போது அணி ஒரு சின்ன ஒரு ஐடியாவும் கொடுத்துக்கப்பட்டதாக ஒரு தகவல் வருது. அதை அது இம்மிடியட்டாக ஷூட்டிங் பண்ணுறதுக்கான வேலைகள் செட்டு முடிஞ்சோன்னு ஆரம்பிக்கிறாங்க.
சார், இப்போ தலைவர் ஒன் செவன்டி த்ரீ ஆரம்பிக்கல, ஆனால் அதுக்குள்ளேயும் இந்த ப்ரோமோ ஷூட்டுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன சார்? இவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறதுக்கான காரணம்?
இல்லை அது என்னன்னா ரஜினி சாரோட ஐடியா தான். ஒரு ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுத்துட்டாருன்னா அதை இம்மிடியட்டாக ஃபோக்கஸ் பண்ணணுங்கிற அளவு தான். இப்போ ஒன் செவன்ட்டி த்ரீயை சுந்தரசி பண்ண வேண்டிய படம் தான். நீங்கள் உடனே கூப்பிட்டு பூஜை போட்டு வீடியோ விட்டு இதெல்லாம் பண்ணி விட்டாங்க. பட் சுந்தரசி அவர் கெட்ட விலகி போயிட்டார். ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை லோகேஷ் தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. பட் கூலி மேலே அவ்வளோ விமர்சனம் இருந்தால் கூட ரஜினி பரவாயில்ல கதை சொல்லட்டும் பார்ப்போம் அப்படியே கூலி மாதிரியே ஒரு கதையை சொல்கிறாரு. அங்கே தான் டிஸ்டர்ப் ஆச்சு ரஜினி சாருக்கு.
அப்போ தான் அவர் வந்து இன்னும் நான் வந்து டைரக்டர் முடிவு பண்ணலன்னு ஏர்போர்ட்டில் ஜெயிலர் ஷூட்டிங் போது சொல்லிட்டு போயிட்டார். அது மாதிரி அங்கே கதை ரஜினி சாருக்கும் கமலும் ஏற்ற ஒரு கதையை வந்து அவரால் பண்ண முடியல. யூஸ்வலாக இந்த ட்ரக் அடிக்ட் சம்மந்தமாக அந்த மாதிரியே ஒரு ஒரு லைனை ரெடி பண்ணி சொன்னால் அவர் அக்செப்ட் பண்ணலை, அதை வேணாட்டாங்க. அதனால் உங்கள் ரெண்டு பேரை வச்சு படம் பண்ணுறதுக்கான அந்த அந்த ஒரு டேலண்ட்டு வந்து லோகேஷ்க்கு இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு பட் ப்ரூவ் பண்ண டைரக்டர் ஏன் பண்ண முடியல, பண்ண முடியல வெளில போயிட்டார் அவர். இப்போ நெல்சன் சொன்ன ஒரு லைன் பிரமாதமாக இருந்தோம்னா உடனே அவரை கேட்ச் பண்ணி இப்போ ஃபுல்லாக டிஸ்கஷனில் போகிறாங்க இப்போ. ஸோ அதனால் இந்த படம் வந்து ஒரு ப்ரோமோ ஒன்று பண்ணோம்னா நம்ம டிசைட் பண்ணிட்டோம். இப்போ ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை யார் டைரக்ஷன் பண்ண போகிறோம், நெல்சன் இல்லைங்க மாதிரி டாபிக் வேறு போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ லோகேஷ் பண்ணல போயிட்டாரு. இப்போ நெல்சன் இல்லை சும்மா சொல்லப்பட்டதான், அந்த படம் தான் ஒன் செவன்ட்டி த்ரீ சிபி சக்கரவர்த்தி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஒரு மேட்ரு போகும் தான் அவர் ஆகா இதுக்கு மேலே ஒன்றும் வேலைக்காதுன்னு சொல்லி தான் உடனே நம்ம டிக்ளேர் பண்ணுவோம்னு சொல்லி இந்த ப்ரோமோ ஷூட் பண்ணுறது பண்ணாங்க, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணாங்க. அந்த ப்ரோமோ ஷூட்டு வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி பண்ணி இது பிஸ்னஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஹை லெவலாக பண்ணுறாரு. படத்தில் கதையில் அந்த காட்சி அமைப்புகள் வருது, ஆனால் அதை ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஷூட் பண்ணுறாரு நெல்சன். இது புதுசு, இது பண்ணி பிஸ்னஸ் ஹெவியாக போகும். ஆனால் எழுநூற்றம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் தயாரிக்கக்கூடிய ஒரு படம் இது, சாதாரணமான பட்ஜெட் கிடையாது இது. அப்போ வந்து பிஸ்னஸ் எவ்வளோக்கு இருக்கும் உங்களுக்கு? ஆயிரம் கோடி தாண்டணும். ஆயிரம் கோடிக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணப்பட்டால் கலெக்ஷன் ஆயிரத்தி கோடி மேலே வரணும், வசூல் சார்ல பெரிய பிரேக் வரணும். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இந்த ப்ரொமோஷனுக்கே வந்தால் இந்த ப்ரோமோ ஷூட்டிங்கே வேற லெவலில் பண்ணுறாங்க. இது
சார், எனக்கு இதில் ஒரு டவுட்டும் ஒன்று வருது சார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலர் டூ ரிலீஸ் ஆக போகுது. ஜெயிலர் டூ வெற்றி அடைந்தால் இந்த படத்துக்கு விமர்ச ப்ரொமோஷன் பண்ணவே தேவையில்லை, இந்த படத்தோட ஹைப் எங்கேயோ போய் நின்றும். ஒரு சில நேரத்தில் ஒரு கலவையான விமர்சனத்தை ஜெயிலர் டூ பெற்றுச்சுன்னா அது இந்த படத்தை பாதிக்காதா?
அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கதைக்களம் பிரமாதம் அமைக்கப்பட்டிருக்கு. ஜெயிலர் ஒன்றில் நீங்கள் எந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை சொல்லியிருப்பான்னு தெரியும், அதோட கண்டினியூஷன் தான் உங்களுக்கு கதை. அப்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த ஸ்கிரிப்ட் ஒன்று மாறுறதா ஒரு தகவல் வருது. அதை நான் ஸ்டாச்சு கிட்னாப் பண்ண கடத்தல் பண்ணுற ஒரு கேங்கு தன் பையனையே அதுக்காக அந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண ஒரு கேரக்டர். இவருக்கு ஒரு கதை இருக்குல்ல உங்களுக்கு, அந்த கதையை மைல்டாக தான் சொல்லியிருப்பாங்க அதில் ஜெயிலில். இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க ஃபுல்லாக. அப்போது என்ன நீ அழிச்சிட்டா பத்தாது முத்துவேல் மாணிக் ஜெயிலர், எனக்கு பின்னாடி ஒரு கேங்கே நெட்ஒர்க்கே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நெட்ஒர்க் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது, பெரிய சிண்டிகேட் இன்டர்நேஷ்னல் லெவலில். இதுக்குள்ளே எஸ் ஜே சூர்யா உள்ளே வந்துட்டார், விஜய் சேதுபதி போயிட்டார், இந்தியில் மிகப்பெரிய ஒரு டிஸ்கோ டான்ஸர்னு பேர் பெற்ற மிதுன் சக்கரவர்த்தி உள்ளே வர்றாரு, வித்யாபாலன் உள்ளே வர்றாங்க, ஏகப்பட்ட ஸ்டார் காஸ்ட். இந்த பக்கம் சிவராஜ்குமார், மோகன்லால் ஒரு பக்கம்.
ஷாருக் கான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன், நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மும்பையிலேயே போய் சைலண்டாக ஷூட் பண்ண ஒரு விஷயமும் இருக்குது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக வந்து எதுவுமே வந்து சொல்லலை அவர்கள். இந்த மிதுன் சக்கரவர்த்தி வித்யாபாலன் இருக்கிறதே கூட சன் ஒரு சொல்ல வேணாம்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் தகவல் வந்தாச்சு, அது கன்ஃபார்ம் ஷூட் பண்ணியாச்சு. இப்போ அதை வெளிப்படையாக சொல்லலாம். ஷாருக் கானை சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க. இதுதான் மேட்ரு வெளில போயிடுச்சு. ஷாருக் கானை கொஞ்சம் லாக் பண்ணி வைக்கலாம்.
அது இல்லைங்கிற மாதிரி இருக்கட்டும், இருக்கிற மாதிரியே இருக்கட்டும், நம்ம படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்கிற மாதிரி தான் ஒரு தகவல் வந்திருக்கு. ஷாருக் கான் இருந்தால் இன்னும் அதுக்கு ஹைப் அதிகமாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு பெரிய ஸ்டார்ஸ் எல்லாருமே கையில ஒரு படம் தான் வச்சிருக்காங்க. இல்லைன்னா அதிகபட்சம் போனால் ஒரு படம் ஷூட்ல இருக்கும், ஒரு படம் பேக்கப்ல இருக்கு. நம்ம ரஜினி சார் மட்டும் கண்டினியூஸாக மூணு நாலு படம் வச்சிருக்காரு சார்.
<laughs>
எந்த கான் என்ன கான்ஃபிடன்ஸ் சார் இது?
அதாங்க, எழுபத்தஞ்சு வயசுல மனுஷன் கில்லி மாதிரி ஓடுறாருன்னா எப்படி பார்க்குறது நீங்கள் அதை? ஏங்க அவர் வந்து நடக்கிறது நம்ம ஓடணுங்க இப்போவே, அவ்வளோ ஸ்பீட் வாக்குங்க. அவரை மாதிரிலாம் ஒரு வந்து எனர்ஜியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ எறும்பை விட ஷாப் சுறு சுறுன்னு இருக்காங்க. நீங்கள் சொன்னது மாதிரி மூணு படம் லைனப்பில் இருக்குது. ஜெயிலர் டூ முடிச்சிட்டாங்க, ஜூன் பன்னெண்டு ரிலீஸ் சொல்லியாச்சு. இந்த பக்கம் ஒன் செவன்ட்டி த்ரீ கமலுக்காக பண்ணக்கூடிய படம். இல்லை கமலுக்காக சம்பளம் கூட பேசலைங்க அவர். ஒரு பக்கம் பார்த்துக்கலாம் கமல், நீ போதும் ஃபஸ்ட்டு படம் பண்ணுன்ட்டாரு. அங்கிட்ட ஒன் செவன்ட்டி ஃபோர் படம். இது தவிர இன்னும் ரெண்டு படம் இருக்குங்க கையில். அது முடிஞ்சோன்னு டிக்ளேர் பண்ணுறாரு. அதுதான் வைரமுத்து சொன்னார்ல, சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு, ரெண்டு வருடங்களுக்கு ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட் இருக்கு அப்படிங்கிறது வைரமுத்து சொன்னார் உங்களுக்கு அதை. அப்போ கிட்டத்தட்ட மூணு படம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு, ஜெயிலர் டூ ஒன்று முடிஞ்சு ரெண்டு படம் இருக்கு, இன்னும் ரெண்டு படம் லைன்ல இருக்கு. அப்போ நான்கு படங்கள், ஜெயில் ஜெயிலர் டூவோட அஞ்சு படங்கள். எப்படி பார்ப்பீங்க நீங்க? அவர் ஓடுற குதிரைங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பார். அவரா வேணாம்னு சொல்லி ஒதுங்குனாதான், ஒதுங்குனா கூட ஒதுங்கணும்னு விடுறதுக்கான ஆட்கள் நிறையா இருக்கு, நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி.
சார் இன்னொரு விஷயம் என்னன்னா, எழுநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டுங்கிறீங்க. ஏறக்குறைய இப்போ பார்த்தீங்கன்னா தெலுங்குலையும் கன்னடத்துலையும் அந்த மாதிரியான பெரும் பட்ஜெட் படங்கள் வந்திருக்கு. அது மிகப்பெரிய ஒரு வெற்றி படங்களாகவே மாறிட்டு இருக்கு. இன்ன வரையும் தமிழ் சினிமாவுக்கு இந்த ஆயிரம் கோடி கனவு வந்து கனவாகவே இருக்குங்கிற பொழுது இவ்வளோ பெரிய ரிஸ்கை வந்து இது எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷர். படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற ரெட் ஜெயிண்ட்டுக்கும் ஒரு ப்ரெஷர். இதில் நடிக்கிற கமல் ரஜினி இதுவரை அவங்க காத்து வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய அந்த கிளாசிக்கே திரும்ப வந்து வர போறாங்க, அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர்.
எஸ் எஸ் எஸ்
நெல்சன் அவருக்கு இதுக்கு அதுக்கு மேல ப்ரெஷருங்கிற பொழுது இந்த ப்ரெஷர்லாம் எடுத்து ஒரு படம் பண்ணணுங்கிற எண்ணம் ஏன் சார் வந்துச்சு?
ஒன்றும் இல்லை சார், ரஜினி சார் ரிலாக்ஸாக இருக்க சொல்லிட்டார். இந்த ப்ரெஷரே இதில் இருக்கக்கூடாது, ஜாலியாக படம் பண்ணணும், அது ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆகும். ரஜினி சாருடைய கணக்கு அதுதான், டென்ஷனே ஆயிக்காதீங்க, ஜாலியாக படம் பண்ணுவோம். நெல்சனுக்கு மிகப்பெரிய ஹோப் கொடுத்தார். உண்மையிலேயே பயந்தார் அவர். உங்களை வச்சு பண்ணுறதே எனக்கு டென்ஷனாக இருக்குது சார், கமலஹாசன் சாரை வேற கூப்பிட்றீங்க, என்ன சார் பண்ணுறது? ரிலாக்ஸாக நீ பண்ணு. கமல் இதோட ரொம்ப ஹம்பிளான பார்ட்டியா உனக்கு, கமலோட நீ பழைய பார் ஷூட்டிங்கில் அப்போ தான் உனக்கு தெரியுனாராம். அவ்வளோ ஜாலியான பேர் வழி அவர், என்னோட ஃப்ரீயாக இருப்பாருன்னு சொன்னாராம். ரஜினி சார் பேசுனதை கேட்டிங்களா? அதனால் இது எவ்வளோ ப்ரெஷர் இருந்தால் கூட பட் ரொம்ப ஜாலியாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உள்ளுக்குள்ளேயே வரலைங்க. மிக பட்ஜெட்டே, அதாவது இதுதான் பட்ஜெட்னு கூட என்னை வந்து நிர்ணயிக்கல. நீங்கள் போங்க, எழுபத்தொம்பது கோடி வரைக்கும் போங்க, நீங்கள் மேலே போனால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
பிஸ்னஸ் இருக்குங்க உங்களுக்கு, இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குங்க பிஸ்னஸ் உங்களுக்கு. இதை பெரிய லெவலில் இருக்கும் உங்களுக்கு. அதை இந்த பெஞ்சுமார்க் ஆயிரம் கோடின்னு இருக்கு இல்லையா, அந்த கனவை சல்டை அடிக்கிறதுக்கு அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சுருக்கமாக சொல்ல போனால் ஜெயிலர் டூவே ஆயிரம் கோடி தொடர்ற வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ ஜெயிலர் டூ ஆயிரம் கோடினா அது ரெண்டாயிரம் கோடி கணக்கில் போகணும்.
அடிக்கணும், அடிச்சே தீரும், அந்த அளவுக்கு தான் கதையை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத தகவல் வருது எனக்கு இதை. ஏன்னா எழுபத்தொம்பது கோடின்னு நீங்கள் பிஸ்னஸ் ஆயிரம் கோடி பண்ணுவாங்க இல்லைங்க, ஏற்கனவே சொன்னோம் இல்லையா. இப்போ அப்போ நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் போகணும்ல, அந்த ஒரு ரெக்கார்டை ஏற்படுத்தணுங்கிறது தான் இதுவே ரெக்கார்டு. ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படமே மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பண்ண போகிற படம் இல்லையா, விஷயமே மெசேஜ். கலெக்ஷனும் அதை ரெக்கார்ட் பண்ணணும், அந்த பிரேக் உடைக்கணும். அப்போ வரலாற்று பக்கத்தில் நாற்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு நடிக்கக்கூடிய ஒரு படம் இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில், அதிக பட்ஜெட் இந்த படமாக தான் இருக்கும். கலெக்ஷன்லையும் நீ தாண்டணும், ஆயிரத்தி கோடி தாண்டணும், அதுவும் அந்த பக்கத்தில் பொறிக்கப்படணுங்கிறது தான் அவங்க அவங்களோட மிகப்பெரிய ஒரு கால்குலேஷன்.
ஏன்னா எல்லா ஸ்டேட்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யங் ஆக்டர்ஸ் தான் இந்த கலெக்ஷனை கொண்டு போய் மார்ஜினை செட் பண்ணாங்க. ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் சேர்ந்து நாங்கள் தான் மாசுன்னு காமிக்க போகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க ரொம்ப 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 எதிர்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஐம்பது வருட வந்து ரெண்டு பேருமே கதாநாயகன் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட நடித்தவர்கள் எல்லாமே ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாங்க. செவன்ட்டி ஃபைவ்க்கு ரஜினிகாந்த் சார் என்ட்ரி, ஐம்பத்தோரு வருஷமாக ஹீரோ பண்ணுறாரு. அவர் செவன்ட்டி ஒன்லேருந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு. ஐம்பத்தி ஐந்து வருடங்களை அவர் ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு. மிகப்பெரிய சாதனை சொந்தக்காரர்கள் ரெண்டு பேருமே, இந்திய திரையுலகின் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ரெண்டு பேருமே. ஸோ அதனால் இது வந்து எதிர்பார்ப்போட அதிக லெவலில் இருக்குங்க. சுருக்கமாக சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் அப்டேட் வருது. நம்ம அடுத்தடுத்த வீடு நிறைய விஷயம் நேயர்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.